ஆயிரம் ஆண்டுகள் பழமை நமது தமிழ் பண்பாட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோரை நினைவு கூர்ந்து மரியாதை செலுத்துவதற்கு மிக முக்கிய இடம் உண்டு நினைவு கூறுதல் என்பது வாழ்ந்து மறைந்தவருக்கு மத சடங்குகள் செய்வது மட்டுமல்ல அவரது சிந்தனைகளை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்ப்பதும் அவர்கள் வகுத்த வழியில் மாறாது பயணித்து பயணிப்பதுமே ஆகும் இந்த தமிழ் மரபின் அடிப்படையில் தான் தமிழர்கள் அவர்களின் ஐம்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு கடந்த செப்டம்பர் மாதம் நினைவுகளில் உருவாக்கப்பட்டது பேரன்பிற்குரிய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதனை தமது பொர்க்காரங்களால் வெளியிட்டு சிறப்பித்தார் அந்த மின்னூலை மேலும் விரிவாக தொகுத்து அவரது நூத்தி முப்பத்தி மூணாம் பிறந்த நாளான இன்று இந்த மலர் வெளியிடப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நீதி கட்சியின் பொருள் விழா நிகழ்வதிற்கு தலைமை ஏற்று சிறப்பு ஆற்றினார் தமிழ்நாட்டின் அன்றைய முதலமைச்சரான பேரவையர் ரணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தமிழர்கள் அவர்களின் எண்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவிற்கு தலைமையை ஏற்று சிறப்பித்தவர் அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் நமது உலகத்தில் வாழும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அவ்வகையில் இன்று இந்த நூலை வெளியிட முதலமைச்சர் அவர்கள் தமது பழனிச்சுமைக்கு இடையே வருகை தந்திருப்பது பேரறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் வழியில் திராவிட இயக்க முன்னோழிகள் மீது அவர் கொண்டிருக்கும் மதிப்பும் எங்கள் குடும்பத்தின் மீதும் என் தந்தையார் தமிழ்நாட்டு பேரவையின் சட்டப்பேரவையின் முன்னாள் தலைவர் பண்பாளர் பி டி ராஜன் அவர்களின் மீதும் அவர் கொண்டிருக்கும் அன்பின் வெளிப்பாடாக உணர்கிறேன் இன்றைக்கு நாட்டிலேயே சர்வாதிகார இருள் சூழ்ந்துள்ளது மாநில உரிமைகளை பறிக்கும் நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வரும் இந்த காலகட்டத்தில் அதனை எதிர்த்து போராடி பல வெற்றிகளை குவித்து நாட்டிற்கே முன்னுதாரணமாக உதாரணமாக முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு மேற்கொண்ட சட்ட போராட்டத்தின் விளைவாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து மாநில சட்டமன்றங்களின் மாண்பகை காக்கும் வகையில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை கூறலாம் அவர் மேற்கொண்டு வரும் இத்தகைய முயற்சிகளை பார்க்கும் போது கலைஞருக்கு மிகவும் பிடித்த பிரதமரான திரு வி பி சிங் அவர்களை நான் சமூக நீதி காவலர் என்று அழைப்பதை போல் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மாநில உரிமை காவலர் என்று அழைக்க தோன்றுகிறது ஆட்சி நிர்வாகம் ஒரு புறம் என்றால் மறுபுறம் திராவிட இயக்க கொள்கைகளை தத்துவங்களை இன்னும் நூறு ஆண்டுகள் நிலை செய்ய வேண்டும் என்ற கடமை உணர்வுடன் பல முயற்சிகளை தலைவர் மேற்கொண்டு வருகிறார் இந்த சூழ்நிலையில் இது போன்று இது போன்ற வரலாற்று தரவுகளை கொண்ட நூல் வெளியாவது திராவிட இயக்க முன்னோடிகள் பங்களிப்பை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க சிறிய என நம்புகிறேன் நீதி கட்சியை தோற்றுவித்தவர்களில் ஒருவரும் முற்போக்கு சிந்தனையாளரும் சிறு வயதிலேயே தமது பெற்றோர்களை இழந்த தமிழக அவர்களை பொறுப்புடன் வளர்த்து திராவிட இயக்கத்துடன் எங்கள் குடும்பத்திற்கு என்றும் மாறா பிணைப்பை ஏற்படுத்தியவருமான என் கொழு தாத்தா திரு எம் டி சுப்பிரமணியம் அவர்களையும் இந்த தருணத்தில் நினைவு கடமைப்பட்டுள்ளேன் அத்தோடு நாடே போற்றும் உணர்ந்த தலைவரின் திருக்கரங்களால் தமிழக அவர்களின் வரலாற்றை பறைசாற்றும் இந்த மலரை வெளியிடுவதன் மூலம் ஒரு வழி தோன்றலாக என் முன்னோர்களின் நினைவை போற்றும் பண்பாட்டுக் கடமையை இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன் உள்ளேன் என்ற உள்ளார்ந்த மகிழ்ச்சியையும் அடைகிறேன் என் தந்தை பண்பாளர் அவர்கள் இப்போது இருந்திருந்தால் நிச்சயம் மிகுந்த பெருமிதம் அடைந்திருப்பார் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை அந்த நிறைவோடு இந்த பெருவிழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை எங்களது குடும்பத்தின் சார்பாக வருக வருக வரவேற்று எனது உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்